சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். மானன நோக்கி வைதேவி தன்னை ஒரு மாயையால் காண் அதில் வவ்விய காரரக்கன் உயிர் செற்றவன் ஈனம் இலா புகழ் அண்ணல் செய்த ராமேஸ்வரம் ஞானமும் நன்பொருளாகி நின்றது ஒரு நன்மையே. திருவாசகம். சாதி குலம் பிறப்பு என்னும் களிப்பட்டு தடுமாறும் ஆதம் இலி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறர் உருவம் யான் எனது என உரை மாய்த்து கோது இல்லாமோது அனானை குலாவுதில்லை கண்டேனே. திருவிசைப்பா. ஒன்னுதவி காரணமாம் உம்பர் தொழுதேத்தும் கண்ணுதலான் தன்னை புருடோத்தமன் சொன்ன பண்ணுதலை பத்தும் பயின்றாடி பாடினார் எண்ணுதலை பட்டமங்கு இனிதாயிருப்பாரே. திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போபின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசர்க்கு ஆட்செய்மின் குலாம் புகுந்து அண்டங்கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெள்ளப்பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். பின்பு முன்னையில் பெருகிய மகிழ்ச்சி வந்து எய்த இருபுறம் திறத்து எல்லையில் பூசனை ஏற்றி அன்பு மேம்படும் அடியவர் மிக அணைவார்க்கு முன்பு போல் அவர் வேண்டுவ விரும்புடன் முடிப்பார். சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி திருமுறைகளை பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருட் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.